விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போறதுனால அரசியல் ரீதியான படமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த படத்தை எடுக்கிறாங்களா சார்?
இல்லை இல்லை, இது அரசியல் படமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது ஒரு இயக்குனருக்கான பார்வை, அது தனியாக இருக்கும்.
தான்.
அது விஜயின் பார்வையாக இருக்குமான்னா இல்லை.
ஓகே.
விஜயினுடைய கொள்கை கொள்கை பரப்பு செயலாளராகலாம் ஹெச் வினோத் மாற மாட்டார். அவருடைய நீண்ட கால லட்சியமே ஸ்போர்ட்ஸ் தாங்க. அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் அகாடமியே ஒன்று இங்கே சென்னையில் வைக்கணும்னு நினைச்சாரு. தெரியாமல் சினிமாவுக்கு வந்துட்டார். பட் விடாமுயற்சியை பொறுத்தளவுக்கு தவறு முழுக்க முழுக்க அவர் மேலே கிடையாது. அதில் தயாரிப்பு நிறுவனமும் சம்மந்தப்பட்டிருக்கு, மகிழ் திருமேனியும் சம்மந்தப்பட்டிருக்காரு. விஜய் படம் வந்து இன்னைக்கு ரஜினி படத்தை விட பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஆகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியாத, எல்லாருமே சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு கன்னடத்துலேருந்து ஒரு சிவராஜ்குமார் வந்து தான் விஜய் படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவருக்கு ஒரு சம்பளம்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா கொடுங்க, நான் படத்தை எடுத்து கையில் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. நானே நடி நானே நடிச்சு நானே டைரக்ஷன் பண்ணி தந்துடுறேன்.
ஆமாம், அது முப்பது கோடியில் எடுப்பார், நாற்பது கோடியில் எடுப்பார், ஐம்பது கோடியில் எடுப்பார், அது அவருக்கு பிரச்சனை.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மளோட இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் அந்தணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thalapathy sixty nine படத்துல வந்து h vinod அவர்கள்ட்ட இயக்கத்துல தான் வருது. இந்த படம் வந்து முற்றிலும் வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போறதுனால அரசியல் ரீதியான படமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த படத்தை எடுக்கிறாங்களா சார்?
இல்லை இல்லை, இது அரசியல் படமாக இருக்கும்.
ம்.
ஆனால் முழுக்க முழுக்க இருக்குமான்னா இருக்காது.
ஏன்னா h vinod அவர்கள் வந்து அரசியல் கொஞ்சம் நல்லாவே பேசுவார், அவரோட படங்கள்ல எல்லாம் பேசியிருக்காரு. ஸோ அதுக்காக தான்.
இல்லை, அது ஒரு இயக்குனருக்கான பார்வை, அது தனியாக இருக்கும். அது விஜயின் பார்வையாக இருக்குமான்னா இல்லை.
ஓகே.
இவர் ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு, அதுக்குள்ளே விஜய் வந்திருக்கிறாரு.
ஓகே.
இப்போ விஜய் ஒரு பெரிய அரசியல் கட்சியை ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே வேணா ஏதாவது ஒன்று ஒரு அரசியல் ரீதியாக சில கருத்துக்கள் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதுக்காக வந்து அவர் விஜயினுடைய கொள்கை கொள்கை பரப்பு செயலாளராகலாம் h vinod மாற மாட்டார். முழுக்க முழுக்க h vinod படமாக தான் இருக்கும்.
சார், இப்போ விஜய் அவர்களோட சிக்ஸ்டி நைன் படத்துல சிவராஜ்குமார் வந்து இணையறதா போட்டிருக்காங்க சார். ரஜினி அவர்கள் கூட ஆல்ரெடி நடிச்சிருந்தார் சிவராஜ்குமார். அப்பயே வந்து நிறைய சர்ச்சைக்கு உள்ளாயிடுச்சு. என்னன்னா ரஜினி அவர்களுக்கே வெளியே இருந்து சூப்பர் ஸ்டார்லாம் தேவைப்படுறாங்கப்பா அவங்க படத்தை ஓட்டுறதுக்கு. இப்போ இதே நிலைமை தான் விஜய் அவர்களுக்கு வந்துருச்சா சார்? இதன் காரணமாக தான் வந்து சிவராஜ்குமாரை வந்து இந்த படத்துல உள்ள சேர்த்திருக்காங்களா?
இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
என்னப்போ விஜய் படம் வந்து இன்னைக்கு ரஜினி படத்தை விட பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஆகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியாத, எல்லாருமே சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு கன்னடத்துலேருந்து ஒரு சிவராஜ்குமார் வந்து தான் விஜய் படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கதைக்கு தேவைப்படும் பொழுது அவங்க அந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயை பார்க்குறாங்க.
ஓகே.
ஒன்று க கர்நாடகாவில் இந்த படம் பெரிய அளவு ஓப்பனிங் இருக்கும், சிவராஜ்குமார் வந்தாருன்னா ஒரு பேன் இண்டியா படம்னு சொல்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அதுக்காக தான் இன்னொரு மாநிலத்திலேருந்து ஒருத்தரை கொண்டு வராங்க. விஜயை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே மோகன்லால் கூடலாம் நடிச்சிருக்கிறாரு.
ஓகே.
அதனால் மோகன்லாலை தான் இந்த படத்துலையும் அவங்க முதல்ல பிளான் பண்ணது.
ம்.
என்ன பிரச்சனைன்னா ஏற்கனவே மோகன்லாலுடைய ஒரு நடித்த படம் சரியாக ஓடலை. அப்போ எதுக்கு அந்த காம்பினேஷனை ரிப்பீட் பண்ணுவோம், புதுசாக ஒன்று பிடிக்குமேன்னு பிடிச்சிருக்காங்க போட்டிருக்கு.
ஓகே.
பட் அது உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
சார், இப்ப அஜித் அவர்கள எடுத்துக்கிட்டோம்னா, அவரோட அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க நெறைய பேர் வந்து கார் ஓட்ட போயிட்டாருப்பான்ட்டு மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் சார் பண்றாரு அஜித் அவர்கள்?
அவருடைய நீண்ட கால லட்சியமே ஸ்போர்ட்ஸ் தாங்க.
Okay sir.
அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் அகாடமியே ஒன்று இங்கே சென்னையில் வைக்கணும்னு நினச்சாரு.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு அவர் ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் உள்ளவர். தெரியாமல் சினிமாவுக்கு வந்துட்டார். இங்கே வந்து அவர் சினிமாவையும் ஒரு ஒரு கண்ணாவும் விளையாட்டை இன்னொரு கண்ணாவும் வச்சு பார்க்குறாரு.
ம்.
இன்றைக்கி பொருளாதாரத்தில் அவர் தன்னிறைவு அடைஞ்சிட்டார்.
ஓகே.
இனி இனி அவருக்கு பணம்ங்கிறது தேவையில்லை, அந்த அளவுக்கு அவர் சம்பாரிச்சிட்டார். அப்போ நம்முடைய நீண்ட கால லட்சியம் என்னவோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுவோம்ட்டு கார் ரேஸை கையில் எடுத்துட்டார்.
ஓகே.
அதே நேரத்தில் நம்மளை பட படத்தில் நடிக்கிறதை நம்ம நிறுத்தக்கூடாது அப்படின்ட்டு அதையும் பேலன்ஸாக பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
ஸோ இதுதான் ஒரு சின்ன பிரச்சனையாக இதில் இருக்குது. பட் vidaamuyarchiயை பொறுத்தளவுக்கு தவறு முழுக்க முழுக்க அவர் மேலே கிடையாது.
ஓகே.
அதில் தயாரிப்பு நிறுவனமும் சம்மந்தப்பட்டிருக்கு, மகிழ் திருமேனியும் சம்மந்தப்பட்டிருக்காரு.
ஓகே.
இவங்க டிலே பண்ணும்போது அவர் வெயிட் பண்ணியிருப்பார், அவர் ரேஸுக்கு போகும்போது இவங்க ரெடியாகி வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இப்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது.
ஓகே.
இந்த பத்து நாள் ஷூட்டிங்கை அஜித் முடிச்சு கொடுத்துட்டாருன்னா படம் ரிலீஸ் ஆயிரும். அதே மாதிரி குட் பேட் அக்லி ஷூட்டிங் அவங்க நினச்ச மாதிரி வேகமாக போயிட்டுருக்கு. மற்றபடி இதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay sir. இப்ப எஸ் எஸ்டிஆர் அவர்கள எடுத்துக்கிட்டோம்னா, அடுத்தடுத்து நெறைய லைன் அப் இருக்கிறதா சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா எந்த லைன் அப்புமே சரியா ரிலீஸ் ஆகுற மாரியே தெரியல. தெரி தெரியல சார். ஏன்னா எஸ்டிஆர் அவர்கள் மேல ஏதாவது தவறு இருக்கிறதுனால தான் அவரோட படங்கள்லாம் வந்து டிலே ஆயிட்டே இருக்கா சார்? ஏன்னா முன்னாடிலாம் அவருக்கு ஒரு பேர் இருந்தது.
இல்லை
ஷூட்டிங்க்கு சரியா வரமாட்டாருப்பா. அந்த விஷயங்கள்லாம் இருந்தது. இப்ப அவர் தொடர்ந்து ஒரு படம் குடுத்தாரு. ஹிட். இப்போ ஒரு படம் போச்சு, மாநாடு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் இது பத்து தல அந்த மாரி குடுத்துட்டே இருக்காரு. ஆனா ரொம்பவே லேட்டாவே அவர் படங்கள் வரா மாரி சார். தனுஷ் அவர்கள் நடிக்கிற அளவுக்கு அவர் படங்கள் நெறைய ரிலீஸ் ஆவாத மாரி இருக்கு. சி சிம்பு மேல ஏதாவது தவறு இருக்குமா சார்?
இல்லை நிச்சயமாக தவறு இருக்குது.
Okay.
சினிமாவுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நடிகரும் ஒரு மேனேஜரை வச்சுருப்பார். அந்த மேனேஜர் போய் சம்பளம் பேசுவார்.
Okay.
Simbu தொடர்பான எல்லா விவகாரங்களையும் அவர் பார்த்துப்பார். நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார்.
Okay.
இப்போது சிம்பு ஷூட்டிங் வரலன்னா அந்த பொறுப்பையும் அவர் தான் எடுத்துப்பார்.
ஓகே.
ஆனால் சிம்புவை பொறுத்தளவுக்கு என்ன நடக்குதுன்னா, அவங்க அம்மா அவங்க அப்பா அவங்க எடுக்கிற முடிவு தான்.
ஓகே.
இப்போ ஒரு படம் பேசும்பொழுது ஒரு அமௌண்ட் அவங்க பேசுவாங்க.
ஓகே.
இப்போ ஒரு கம்பெனியில் போய் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஐசரி கணேஷ் கம்பெனியில் போய் பேசுகிறாங்கன்னு வைங்க.
ம்.
இப்போ பேசும்போது ஒரு ஆறு கோடி சம்பளங்க சிம்புவுக்கு அப்படின்னு பேசுனாங்கன்னா ரைட்டுங்க படம் பண்ணிடலான்னு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
இப்போ அடுத்த கட்ட நகர்வுகளை அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்கல்ல, டைரக்டருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது அப்படி இப்படின்னு பண்ணி அடுத்த கட்டத்துக்கு அது நகரும் போது அது எட்டு கோடியாக மாற்றுவாங்க.
ஓகே.
ஒரு அக்ரிமெண்ட்டை எழுதிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது பத்து கோடியாக மாறும்.
ஓகே.
இப்போ இந்த மாறி மாறி போகும்போது அந்த தயாரிப்பு நிறுவனம் டக்குன்னு உட்காந்துருவாங்க, ஐயோ இது சரியாக வருமான்ட்டு. ஸோ இந்த குறை சிம்புவுக்கு இருக்குது. இதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன்.
Okay. ஓகே.
இந்த குறையை அவர் போக்கிட்டாருன்னா அவரை மாதிரி சினிமாவில் ஒரு உயரத்துக்கு போக வேண்டிய நடிகர் வேறு யாருமே கிடையாது.
Okay.
அவ்வளவு கெப்பாசிட்டி எல்லாமே அவருக்கு இருக்குது. ஆனால் இந்த அடிப்படை பிரச்சனையை அவர் சால்வ் பண்ணவே மாட்டேங்கிறார். இப்போ நல்ல வேளையாக அவங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மேனேஜரு எல்லாமே அவர் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இவங்க தான் போய் பேசுவாங்க, இவங்க தான் சம்பள விவகாரம் மற்ற எல்லாமே இவங்க தான் பார்க்க போகிறாங்க.
Okay.
ஸோ அது ஒருவேளை இதெல்லாம் சரியாக நடக்கிற பட்சத்தில் சிம்பு இனிமேல் வேக வேகமாக நடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
Okay. Okay.
அதுவும் சிம்பு கையில் தான் இருக்குது. திடீர்னு மறுபடியும் எங்கள் அம்மா கேட்டாங்க இன்னும் ரெண்டு கோடி ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னாருன்னா முடிஞ்சுது.
<laughs> Okay. Sir, இப்ப தனுஷ் அவர்கள் பத்தி பேசும்போது, தனுஷ் அவர்களோட இட்லி கடைன்னு அடுத்த ஒரு படம். அது எப்படி சார் வந்திருக்கு? என்ன என்ன லைனப்பா இருக்கும் அந்த படம்?
படம் வந்து ஷூட்டிங் பரபரன்னு போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனுக்கு வந்துட்டார்.
ஓகே.
இப்போ தனுஷை பொறுத்தளவுக்கு அது ஃபஸ்ட் காப்பிங்கிற பேசிஸில் அவரே டைரக்ட் பண்ணி கொடுக்குறாரு.
ஆமா.
இப்போ சிம்பு அதை இப்போ தனுஷ் நடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு சம்பளம்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா கொடுங்க, நான் படத்தை எடுத்து கையில் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிங்க.
ஓகே. நானே நடி நானே நடிச்சு, நானே டைரக்ஷன் பண்ணி தந்துர்றேன்.
ஆமாம், அது முப்பது கோடியில் எடுப்பார், நாற்பது கோடியில் எடுப்பார், ஐம்பது கோடியில் எடுப்பார், அது அவரு பிரச்சனை.
ஓகே.
மிச்சம் வர்றது அவருடைய சம்பளம். ஸோ அப்படி ஒரு கணக்குக்கு வந்துட்டார் தனுஷ். தொடர்ந்து அந்த மாதிரி படங்கள் தான் அவர் பண்ணுறாரு. ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் வெளி கம்பெனிக்கு பண்ணலாம், பட் மேக்ஸிமம் நானே வந்து டைரக்ட் பண்ணி தரேங்கிற மாதிரி அவர் வந்துட்டார். ஸோ அதனால் வந்து அந்த இந்த படம் அப்படி அந்த பேசிஸ்லாம் பண்ணுறாரு.
ஓகே. ஓகே.
படம் கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஓகே. சார், மீண்டும் இ- இணைவாங்களா தனுஷ், ஐஸ்வர்யா அப்படின்ற ஒரு ச- நடுவுல கொஞ்சம் ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி நியூஸ் போயிட்டு இருந்தது. அதை பத்தின கருத்து என்ன சார்?
இல்லை, அதை பற்றி நமக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, ஏன்னா அது அவங்க குடும்ப விவகாரம்.
ஓகே. ஏன்னா ரெண்டு பேரும் சைட்ல இருந்தும் கோர்ட்ல ரெண்டு பேருமே ஆஜரே ஆகல. அதனால வந்து திரும்பி ஒரு வேளை இணையறாங்களோ அப்படின்ற ஒரு நியூஸ் வருது.
இல்லை, ஆஜராகாததுக்கு காரணம் வந்து இணைவதுங்கிறது கிடையாது.
Okay.
இணையறதுன்னா நாங்கள் வேற ஒரு மனநிலையில் இருக்கோங்க, எங்களுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, நாங்கள் ஒரு வருஷம் கழிச்சு வர்றோம்னு இன்னொரு மனுவு போட்டுடலாம்.
ஓகே.
பட் அந்த மாதிரி சொன்ன மாதிரியும் அவங்க தெரியல. இவங்க போகிறதுக்கு தயங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அது செய்தியாக மாறும். இப்போ நாளைக்கு கோர்ட்டில் போய் இவங்க என்ன பேசினாலும் அது செய்தியாக லீக் ஆகும்.
Okay. Okay.
அப்போ அது தேவையில்லாத ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும். ஸோ அதனால் நம்ம போக வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து போகாமல் இருந்தாலே நீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்துட்டு கொடுத்துரும் டைவர்ஸ்.
ஓகே.
அது ஒன்று இருக்குது. ஸோ ஒருவேளை அதை நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. இன்னொன்று வந்து இப்போ அவர் இவங்க இன்ஸ்டாவுக்கு போய் அவர் லைக் போடுறாரு, அதே மாதிரி இவர் தொடர்பான ஏதாவது கொண்டு வந்து அவங்க லைக் போடுறாங்க. இதை வச்சு தான் மீண்டும் ரெண்டு பேரும் சேர போகிறாங்கன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
ஆனால் அது உறுதியான தகவலான்னு நமக்கு தெரியல.
ஓகே. சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.